ஒரு நாள் ராவணன் தன்னுடைய புஷ்பக விமானத்துல ஏறி இமயமலைக்கு போனாரு. தன்னுடைய விருப்பப்படி எல்லா இடங்கள்லயும் சுற்றி திரிஞ்சாரு. அப்படி போன வழியில ஒரு ஆசிரமம் அவருடைய கண்ணுல பட்டுச்சு. அந்த ஆசிரமத்துல ஒரு பெண் இருந்தாங்க. தேவலோக அழகிகளை தோற்று போற அளவுக்கு ரொம்ப அழகான பெண். ராவணனுடைய பலத்தை பார்த்து பயந்து எல்லோரும் அவருடைய நாமத்தை உச்சரிக்க, அந்த பெண் மட்டும் விஷ்ணுவுடைய நாமத்தை உச்சரிச்சுக்கிட்டு அந்த இடத்துல தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ராவணன் அந்த பெண் பக்கத்துல போய் நின்னாரு. பாசமா பேசினாரு. ஆசை வார்த்தைகளை அள்ளி வீசினாரு. எதற்குமே மயங்காத அவளுடைய மனசு விஷ்ணுவை மட்டுமே தேடிச்சு. கடைசியா வேற வழியே இல்லாம அவங்க கூந்தல பிடிச்சு தர தரன்னு இழுத்து தன்னுடைய ஆசையை தீர்த்து கொள்ள முயற்சி செஞ்சாரு ராவணன். உதவி கேட்டு கத்துனாங்க, கதறுனாங்க. ஆனா யாருமே அங்க வரல. காம எண்ணத்தோட ஒரு கொடியவன் தொட்டதால தன்னுடைய புனிதம் பறி போயிடுச்சுன்னு எதிரில எரிஞ்சிட்டு இருந்த நெருப்புல விழுந்து தன்னுடைய உயிரை விட்டுட்டாங்க அந்த பெண். கிருதா யுகத்துல வேதவதியா மாண்டு திரேதா யுகத்துல மறுபடியும் பிறந்து ராமரை கைப்பிடிச்சு ராவணனுடைய இறப்புக்கு முக்கிய காரணமா அமைஞ்ச அந்த பெண் தான் சீதை.